செந்தில்குமார், வணக்கம் வணக்கம். உங்களுக்கு நரசிம்ம அவதாரத்தில் கோவத்தில் அவர் கொந்தளித்து ஏழு உலகமும் நடுங்குதான். யாருமே கிட்டத்தில் போக முடியலையா. பரமசிவராலேயும் போக முடியல, பிரம்மாவாலேயும் போக முடியல, தேவர்களெல்லாம் பதறி நிற்காங்க. அப்போ எல்லாம் ஆ ஆ வைக்கலாம், வச்சு தாராளமாக கும்பிடலாம். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், திருமண காரியங்கள் நடந்தேறும். அப்போ எல்லாரும் அவர்கிட்ட போக நடுங்கும்போது தேவர்களும் பரமசிவர் பிரம்மாலாம் பிரகலாதனை போய் பாடுன்னு சொன்னாங்களாம். பிரகலாதன் பாடுதார், நாராயணா என்னும் அந்த பாடலை பாடுதார். அப்படியும் கொஞ்சம் கோபமாக தான் உரு உருன்னு உருமுறார். கடைசியில் தாயார் போய் மடியில் உட்கார்ந்தாளாம். அந்த அன்னைக்கு தான் குளிர்ந்தார். அதனால் எப்பவும் நாம் மனைவியை மதித்து அன்போடையும் பண்போடையும் அரவணைச்சும் கொண்டு போனால் அந்த இல்லறம் நல்லறங்கிறத நம்ம சுவாமிகள் நமக்கு இது மூலமாக தெரிவிக்கிறாங்க. சரிங்களா? இன்றைக்கி நரசிம்மர் கோயில்களில் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் சிம்மம் உருமுறை சத்தம் கேட்குமா. மேர்சி வா, தோத்திரம் தோத்திரம். கீழப்பாவூர்னு தெங்க குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நரசிம்மர் மேலே இரத்த துளிகள்லாம் இருக்குமா. அங்கே தான் அவர் வயிறு கிழிச்ச இடம்னு சொல்கிறாங்க. மஞ்சு இப்பவும் அந்த கோயிலில் ராத்திரி நேரங்களில் சிம்மம் உருமுமா. பார்த்துக்கோங்க. நீங்கள் குற்றாலம் பக்கம் போனால் கீழப்பாவூர் நரசிம்மரை போய் சேவித்து அருள் அடைங்க. சரிங்களா? தொழில் சிறக்க வருமானம் பெருக பரிகாரம் என்ன? அதாவது நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் எப்பவும் ஒரு வசம்பு துண்டை போட்டு வைங்க. சரிங்களா? நீங்கள் தொழில் செய்கிற டே ரூமில் உள்ள டேபிளில் காசு போடுற டப்பா இருக்குல்ல, அதில் பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. இல்லை ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் ரெண்டை போட்டு வைங்க. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னே இவ்வளவு பாலை முகம்பூரா பூசுங்க. டெய்லியும் நீங்கள் பால் குண்டால ஊற்றும் போது ஒரு இத்தனையும் கையில் எடுத்துக்கிட்டு முகம்பூரா பூசுங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். சரிங்களா? க உங்கள் கணவரை இடது பேக்கெட்டில் எப்பவும் பத்து இருபது ரூபா வச்சுருக்க சொல்லுங்கள். சரிங்களா?
வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் ஒரு ஜாடி நிறைய உப்பு வச்சிருங்க. எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லாதீங்க, வாங்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். நெகட்டிவ் வேர்ட்ஸே பேசக்கூடாது. வாசல் முன்னால் துளசி தொட்டி வைங்க. இத்தனை பரிகாரம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதையெல்லாம் செய்யுங்க. அதோட வியூவர்ஸ் எல்லாருமே இதை கேட்டுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்கள் முன்னால் வந்து பேசிகிட்டு இருக்க முடியும். So everything depends on you only. Okay, அதனால் வர்ற வியூவர்ஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். நிறைய டாபிக்ஸ் போட்டிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பணம் தங்குவதற்கு செந்தில்குமார் என்ன செய்யுங்க, உங்கள் லாக்கரில் வெள்ளை துணியில் உப்பை முடிச்சு போல் கட்டி போடுங்க. உங்கள் வண்டியில், நன்றி, உங்கள் வண்டியில் வந்து ஒரு மஞ்சள் துண்டோ இல்லை லெமன் போட்டு வைங்க. கோயிலுக்கு போகிறீங்க, சுவாமி பாதத்தில் ரெண்டு லெமன் வைக்க சொல்லுங்கள். ஒன்றை சுவாமிக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வண்டியில் போட்டு வைங்க. எப்படியும் டூ வீலர் ஃபோர் வீலர் வச்சுருப்பீங்க, அதில் போட்டு வைங்க. சுவாமி பிரசாதங்கள்லாம் கொடுத்தா அங்கங்கே எரிஞ்சிட்டு வராதிங்க. வில்வம், துளசி, திருநீர் அதை அப்படியே பேப்பரில் மடித்து உங்கள் லாக்கரில் போட்டு வைக்கலாம். வீட்டின் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு புழங்குங்க. எப்படின்னு தெரியாது, வந்துக்கிட்டே இருக்கும் பணம் செலவுக்கு. நான் அதை அனுபவிச்சே இருக்கிறேன். இது ஒரு வாஸ்து குறிப்பு.